நல்ல பொழுதுக்காக பிதாவாகிய தேவனுக்கு கிறிஸ்து மூலமாய் நன்றிகளை சொல்லிக் கொள்வோம். கடந்த பாடத்திலே பிள்ளைகளுக்கு ஒரு நீதியான பெற்றோராய் வாழ்வது எவ்வாறு என்பதை நாம் படித்தோம். இஸ்ரவேலர்கள் தங்களுடைய பிதாவை குறித்து அறிவில்லாமலும் உணர்வில்லாமலும் இருந்தது எவ்விதம் என்று பார்த்தோம். ஏனென்றால் பிள்ளைகளை வளர்த்து ஆதரித்தார், அவர்கள் உணர்வில்லாமல் இருந்தார்கள். எசேக்கியேல் 16ஆம் அதிகாரத்தை நாம் வாசித்தோம். இஸ்ரவேலுடைய பிறப்பின் வர்த்தமானம் எங்கிருந்து கொண்டு வரப்பட்டது, எப்படி ஆதரித்தார், அதற்கான தேவைகளை சந்தித்த பொழுது அந்த பிள்ளைகள் அதற்கு தகுதியாய் நடக்கவில்லை என்று பார்த்தோம். இயேசுவானவர் பிதாவானவர் கொடுத்த பிள்ளைகளுக்கு முன்பாக ஊழியம் கொல்லும்படி வராமல் ஊழியம் செய்யும்படி வந்து மாதிரியாக காட்டினார். சில நேரங்களிலே பெற்றோர் சிறந்த பெற்றோராக இருப்பதில்லை, அதாவது நீதியான பெற்றோராக இருப்பது இல்லை. உதாரணமாக அநேக சில நேரங்களிலே நல்ல பெற்றோரும் இருக்கிறார்கள். சவுல் 1 சாமுவேலிலே யோனத்தானுக்கு முன்பாக ஒரு நல்ல பெற்றோராய் நடந்து கொள்ளவில்லை. மக்களுக்கு முன்னாடி நடந்து கொள்ளல, தேவனுக்கு முன்பாகவும் அப்படி நடக்கல, தன்னுடைய மகனுக்கு முன்பாகவும் அப்படி நடக்கல. அவருக்கு இருந்த தாகமெல்லாம் தன்னை குறித்தும் தன்னுடைய ராஜ்யத்தை குறித்தும் நிலைப்படுத்துவதிலே கவனமாயிருந்தார். ஏனால் ஈசாயின் மகன் அவங்களுக்கு கிடைத்தது மிகப்பெரிய ஆசீர்வாதம், பொக்கிசம். ராஜ்யத்திலே நிந்தைகளை நீக்குவதற்காக வந்த ஒரு மகன். அந்த மகனுக்கு ஆதரவாயில்லாமல் அங்கிருந்து அவனை விரட்டுவதிலே சவுல் குறியாயிருந்தார். காரணம், அவர் சொல்லுகிறதை பாருங்களேன். இப்படி கெட்ட உதாரணமான பெற்றோரும் இருக்கிறார்கள். பாருங்கள், இவ்விதமான பெற்றோரை நாம் பின்பற்றுவது என்பது கொஞ்சம் கடினமான காரியங்கள். அது கடினம்தான். ஏனென்றால் அவர் சொல்லுகிறதை பாருங்கள், 1 சாமுவேல் 20:30 அப்பொழுது சவுல் யோனத்தான் மேல் கோபம் உண்டவனாகி அவனை பார்த்து, இரண்டகமும் மாறுபாடு உள்ளவனின் மகனே, நீ உனக்கு வெட்கமாகவும் உன் தாயின் மானத்திற்கு வெட்கமாகவும் ஈசாயின் மகனை தோழனாக தெரிந்து கொண்டிருக்கிறதை நான் அறியேனோ என்று கேட்டார். அவருக்கு என்ன வெட்கம்? ராஜ்யத்திலே நிந்தையை நீக்கினார்.
இவர் தாயின் மானத்திற்கு என்ன வெக்கமா இருக்க போறார்? இவர் தேவனால் சவுலுக்கு கொடுத்த ஒரு பெரிய ஆசீர்வாதம். அவன் ராஜ்யத்திலே அந்த மக்களுக்கு முன்னாடி மிகுந்த ஒரு புத்திமான், தேவனுடைய இருதயத்திற்கு ஏற்ற மனிதன். சவுலுடைய ராஜ்யத்திலே சவுல் செய்ய வேண்டிய வேலையை தாவீது செய்யும்படி தேவன் அவனை ஆசீர்வதித்திருக்கிறார். இந்த காரியங்கள் இவனுக்கு என்ன வெக்கம்? அவர் என்ன வெக்கப்படுறான்னா, ஈசாயின் மகன் பூமியின் மேல் உயிரோடு இருக்கும் நாள் வரைக்கும் நீயானாலும் உன் ராஜ்யபாரமானாலும் நிலைப்படுவதில்லை. அவனை அழைத்துட்டு வா, நான் அப்ப சாகடிக்கணும் அப்படின்னு அவன் சொல்றான். அப்ப இவரு தன்னுடைய ராஜ்யத்திலே தன்னுடைய மக்களுடைய நிந்தையை தேவனுக்காக தேவனுக்கு ஆதரவாக நின்று நிந்தையை நீக்கின அந்த மகனுக்கு ஆதரவாக இல்லாமல் அவர் நினைக்கிறாரு தன்னுடைய ராஜ்யத்தை நிலைப்படுத்துவதற்காக எல்லா மக்களையும் தன்னுடைய நோக்கத்திற்கு மாறாக, தேவனுடைய நோக்கத்திற்கு மாறாக செயல்படுத்தி தன்னுடைய ராஜ்யத்தை குறித்தே கவனமா இருக்கார். பாருங்க, அப்போ யாருக்காக இவர் வாழ்றாரு? அவருடைய ராஜ்யத்தை நிலைப்படுத்தணும், அதுக்கு தான் வாழ்றாரு. நல்ல பெற்றோரா? இப்படி பெற்றோரை நீங்க தன்னுடைய காரியங்களுக்காகவும் தன்னுடைய கௌரவங்களுக்காகவும் தன்னுடைய நிலைப்பாட்டிற்காகவும் மக்களை நாசம் பண்ணுகிற தனக்கு கிடைக்கப்பட்ட அருமையான தாவீதை துரத்தி விட்டதை நீங்க பாக்குறீங்களா? பாருங்க, தாவீதை ஓட விரும்பல. தாவீது எந்த ஒரு நாளாவது அவர் ஓடணும் அப்படின்னு விரும்பவே இல்லை. ஆனா துரத்துறலே குறியா இருந்தாரு. ஆனா கடைசி வரைக்கும் நடந்தான் பாத்தீங்கன்னா தேவனுடைய காரியத்தில் அவர் தான் போயிட்டார். அப்படின்னா இப்படிப்பட்ட பெற்றோரை யார் பின்பற்றுவாங்க? இப்படிப்பட்ட ஒரு கிடைக்கப்பட்ட ஒரு அருமையான கிடைக்கக்கூடிய ஒரு ஆசீர்வாதமான கிடைக்கக்கூடிய ஒரு அடிக்கடி வாயில சொல்றாரு, அன்பான மகன் சொல்றாரு. ஆனால் தாவீது அவர் கொல்றதை யோசிக்கிறார், அழிக்கிறதுல யோசிக்கிறார். பாருங்க, இந்த மாதிரி ஒரு பெற்றோர் நல்ல பெற்றோர் இல்லைங்கிறது வெளிப்படையா தெரியுது. அப்படி நம்ம யாரும் இல்லை. இவர் சவுல் ஒரு தேவனுடைய பார்வையிலே மிகுந்த ஒரு மோசமான ராஜாவா இருந்திருக்காரு. ஆனா அப்படி நாம் இருப்போம் என்றால் நாம் பின்பற்ற முடியாது. நம்முடைய ஒரே ஒரு நோக்கம் மட்டும் இருக்கிறது, நான் என்னுடைய ராஜ்யத்தை நிலைப்படுத்துவதற்காக எத்தனையோ மக்களை, உண்மையான மக்களை கெடுக்கிறேன். அப்படி பெற்றோரா நான் இருக்கக்கூடாது. என்னுடைய ராஜ்யத்தின் நினைவு எனக்கு மட்டும் இருந்துகிட்டே இருக்கு, அதை நிலைப்படுத்தணும், அதை யார் கைப்பற்றிடக்கூடாது அப்படின்னு நினைக்கும் போது நான் அன்பான மக்களை நிறைய பேர் இழந்துடுறேன். என்ன நடக்கும்?
அப்படியானா சவுலை விட நான் எப்படி வேறுபட்டவனா இருப்பேன்? இருக்க முடியாது. அந்த ஒரே ஒரு காரியம் தவறு தானே. மற்ற காரியங்கள் இருக்கலாம், இல்லாம கூட இருக்கலாம். ஆனா இந்த காரியமானது அதற்காக நாம் என்ன சொல்றோம் கேட்டீங்கன்னா, மற்ற அநேக மக்களை நம்ம தவறா வழி நடத்துறோம். அப்படிப்பட்ட சிந்தை வந்து தேவனுக்கு விரோதமானது. ஒரு சபையினுடைய மேய்ப்பர்களாக இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, அவன் தனக்காக அதை நடத்தக்கூடாது, கர்த்தருக்காக நடத்தணும். தனக்காக நடத்துறது நம்ம பாத்திர முடியும். செயல் வெளிப்படையா இருக்குல்ல. ஏன்னா ஒரு செயலை கணக்கில் வச்சு இன்னொரு செயலை நாசமாக்குறோம்ல. தாவீது தன்னுடைய ராஜ்யபாரத்தை மன்னிக்கணும், சவுல் தன்னுடைய ராஜ்யபாரத்தை நினைவுல வச்சு தனக்கு கிடைத்த அந்த அன்பான தாவீதை நாசமாக்க நினைக்கிறார். அப்படியே அவருடைய நோக்கத்தில் என்ன இருக்குன்னு தெரியுதா நமக்கு? நிச்சயமா தெரியும். ஏன் மற்ற மக்கள் பார்க்க மாட்டாங்களா? பார்ப்பாங்களே. அப்படியானா நாம இது ஒரு அநீதியான செயல் தானே. தேவன் தனக்கு கொடுத்த அந்த பிள்ளைகளோடு நம்ம சேர்ந்து வேலை செய்யறதை விட அவங்கள துரத்துறதுலே கவனமா இருந்தோம்னா, துரத்த அவர் இருதயத்துல துரத்திட்டார். அவர் சும்மா சும்மா பேசுறார். பேச்சு சும்மாதே தவிர மெய்யான பேச்சு கிடையாது. வந்தா பயம், ஏன்னா ராஜ்யம் போயிடுமோ அப்படின்ற ஒரு பயம் இருக்கு பாருங்க. அந்த பயத்தினால வெளித்தோற்றத்துல ஐயோ அவர் நான் இப்படியா உள்ள கூப்பிடணும் உள்ள கூப்பிடணும், இதே எண்ணத்துல உனக்கு விரோதமா பாவம் செஞ்சுட்டேன் இப்படி சொல்லிட்டே தெரிவார். ஆனா இருதயத்துல அது இல்லை, மெய்யாகவே இல்லை. இருக்கு இல்லைன்னு நம்ம செயலில் பார்க்க முடியுது இல்லை. அப்படி இருக்கிற ஒரு தன்னுடைய செயலை மாத்துவார்ல, மாத்தல இல்லை. மாத்தாத பொழுது எதையோ சொல்லிட்டு இருக்கலாம் நாம. அப்ப இந்த மாதிரி ஒரு பெற்றோரை நாம பின்பற்றுவது என்பது, அதாவது தன்னுடைய ராஜ்யத்தை நிலைப்படுத்துவதற்காக மற்ற ஆத்துமாக்களை நேசிக்காம தனக்கு உதவிகரமா இருக்க வந்த மனுஷனை நாமளே தள்ளி விட்டு இருதயத்தில் தள்ளிட்டோம்னா அவங்களை எப்படி நம்ம சேர்க்க முடியும்? தாவீது சுத்தி சுத்தி வந்தார். ஆனா நிச்சயமாகவே அவர் இருதயத்தில் இடம் இல்லை அவருக்கு. ஆனா தேவன் அவரோடு தான் இருக்கார். அப்ப இந்த மாதிரி ஒரு பெற்றோர் நல்ல பெற்றோராக இருக்க முடியாது. ராஜ்யத்திற்காக பாடுபடுகிற பெற்றோர் நல்லவங்களா இருக்க முடியாது. மற்ற காரியங்களை தேவன் அறிவார். மத்தேயு 23ஆம் அதிகாரம் 2-4 யூத வழிகாட்டிகள் தேவனுடைய வார்த்தையை போதித்த போதும் அவங்களை பின்பற்றவங்களுக்கு கீழாக எவ்வாறு நடந்து கொண்டிருந்தாங்க? அவங்க நடக்கையில பலவீனமான பிள்ளைகளுக்கு முன்பாக இடரல் உண்டாக்காதவங்களா அவங்க வாழ்ந்தாங்களா? பாருங்க, எனக்கு விசுவாசம் இருக்கு, முன்மட்டில் இருந்தா நல்லது சொல்றார். ஆனா மற்றவங்களுக்கு இடரல் உண்டாக்குற அளவுக்கு வாழ்ந்து காட்டினா அது என்ன நடக்கும்? கிறிஸ்துவுக்கு விரோதமா பாவம் செய்யறோம்னு சொல்றார். அது நல்ல பெற்றோரா? பாருங்க, அவங்க பலவீனமானவங்க, அவங்களுக்கு முன்னாடி நம்ம கவனமா இருக்கணும். எனக்கு விசுவாசம் இருக்கு, இதை செய்யலாம்னு சொல்லி அவங்களுக்கு முன்னாடி இந்த காட்சியை செய்யும் போது என்ன இருக்கும்? நம்ம எதையாவது ஒரு சாக்கு சொல்லி வசனம் சொல்றோம். ஆனா அந்த பிள்ளைகள் இடறிட்டாங்களே, அதை எப்படி நம்ம செய்வோம், தாங்குவோம்? அதை எப்படி நம்ம விரோதமா பாவம் செய்ய பண்ணிட்டோமே, அவங்க எப்படி செய்வாங்க? இப்போ மத்தேயு 23ஆம் அதிகாரம் 2, 3, 4 வேதபாரகரும் பரிசேயரும் மோசேயினுடைய ஆசனத்தில் உட்கார்ந்து இருக்காங்க. பாருங்க, இவங்க வழிகாட்டிகள். கை கொள்ளும்படி அவங்க செய்யற யாவையும் கை கொண்டு செய்யும்படி நல்லது. போதிக்கிற அந்த வார்த்தைகள் நல்லது, நீதியானது, தேவனுடையது. செய்யுங்கள் என்று இயேசுவே சொல்லுகிறார். எந்த பிரச்சனையும் இல்லை, அருமையா இருக்கு. செய்யும்படி சொல்றார், ஆனா செய்கையின்படியே செய்யாதிருங்கள்ன்றார். ஏன்னா அவங்க சொல்றாங்க செயல் வேற மாதிரி இருக்கிறது என்று சொல்றாங்க. அப்படியானா சத்துரு விழும்போது சந்தோஷப்படக்கூடாது, ஆனா சந்தோஷப்படுறோம். செயல் சரியில்லை. பொய் பேசக்கூடாது, பொய் பேசுறோம். பொய்யை நடப்பிக்க கூடாது, பொய்யை நடப்பிக்கிறோம். இப்படி எத்தனை காரியங்கள் சொல்ல முடியும்? நிறைய காரியங்கள் சொல்ல முடியும். அப்போ நான் சிறந்த ஒரு பெற்றோரா இருக்கேனா அந்த காரியத்துல? பாருங்கள், எனக்கு விசுவாசம் இருக்கலாம், தேவன் எப்படி செய்யறாரு, நானும் செய்யலாம் அப்படின்னு யோசிக்கலாம். ஆனா எந்த காலத்துல அவர் செஞ்சாரு, எந்த காலத்துல இப்போ செய்யற, அவர் யாருக்காக செஞ்சிருக்காரு, நாம யாருக்காக செய்யணும், நமக்கு என்ன கட்டளை இருக்கிறது, இதெல்லாம் நம்ம பார்க்கணும் இல்ல. அப்போ பெற்றோரை பின்பற்ற அந்த பிள்ளைகள் அதே மாதிரி பின்பற்றுவாங்கல்ல. அப்போ நாம மட்டும் தலைகளை எப்படி போதிக்க முடியும்? அப்போ வழிகாட்டிகளா இருக்கிற நாம மற்றவங்களுக்கு முன்னாடி ஒரு சிறந்த மாதிரியா இருக்கலாம், இருக்கணும் நிச்சயமா. எனக்கு விசுவாசம் இருக்கலாம், ஆனா அவங்களுக்கு முன்னாடி காரியங்கள் நடப்பிக்கிற பொழுது நாம கவனமா இருக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. பிதாவானவர் உங்களுடைய கிரியைகளை குறித்து என்ன சொன்னாரு? போதிக்கிற வார்த்தைகளை குறித்து சொன்னாரு, கிரியைகளை குறித்து சொன்னார். நீங்கள் கை கொள்ளும்படி உங்களுக்கு சொல்லுகிற யாவையும் கை கொண்டு செய்யுங்க, செய்கையின்படியே செய்யாதிருங்க அப்படின்னு சொன்னார். சொல்றாங்க, அவங்க செய்ய மாட்டாங்கன்னு சொன்னார். அப்ப எதை சொன்னாங்க, எதை செய்யல? பாருங்க, மக்களுக்கு பின்பற்றும்படி சொல்றாங்க, ஆனா அதன்படி செய்யலையே. எசேக்கியேல் 38ஆம் அதிகாரம் 8-21 வரைக்கும் இஸ்ரவேலின் மேய்ப்பர்கள் ஆடுகளை மேய்ப்பதை காட்டிலும் யார் அதிகமா மேய்ச்சாங்க? சவுல் மாதிரி தான். பாருங்க, இந்த பரிசேயர்கள் மாதிரி தான். பாருங்க, அவங்க அவங்களுடைய காரியங்களை இருந்து பொறாமையா இருந்து இயேசுவை கொண்டுட்டாங்க. அவங்களுடைய காரியங்கள் அதிகாரம் பறிக்கப்படும் நினைச்சாங்க. தேவன் பறிச்சா விட்டு விட்டு போவோமே. சவுல் ராஜாவா இருக்கும்போது தாவீது ராஜாவா இருந்தார்ல. சவுல் பூமிக்குரிய காட்சியில் இருந்தார். ஆனா தேவனுடைய பார்வையில சவுல் ராஜாவா இல்ல, தோற்றத்துல இருந்தார்.
பாருங்க, எவ்வளவு ஒரு ஆச்சரியமான காரியம். அப்ப இஸ்ரவேலின் மேய்ப்பர்கள் ஆடுகளை மேய்ப்பதை காட்டிலும் யார் அதிகமாக மேய்ச்சாங்க? ஒரு பெற்றோர், ஒரு வழிநடத்துனர்கள் தங்களை மேய்ப்பதும் தங்களை காத்துக்கொள்வதும் தங்களுடைய ஸ்தானத்தை காத்துக்கொள்வதுமே இருந்தாங்கன்னா அவங்க மக்கள் மேல எங்க அக்கறையா இருக்காங்க? இல்ல, கொஞ்சம் கூட அக்கறையா இல்லை. செயல்பாடை பார்க்கும்போது அந்த ஆடுகள் என்ன செய்தாங்கன்னா சூறையாக விட்டுட்டாங்க. கர்த்தராகி ஆண்டவராயிருக்கிற நான் ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன், மேய்ப்பன் இல்லாததினால் என் ஆடுகள் சூறையாகி என் ஆடுகள் காட்டு மிருகங்களுக்கு எல்லாம் இரையாய் போயின. என் மேய்ப்பர்கள் என் ஆடுகளை விசாரியாமல் போனார்கள். மேய்ப்பர்கள் மந்தையை மேய்க்காமல் தங்களையே மேய்த்தார்கள். அவங்களுடைய தேவைகள், அவங்களுடைய காரியங்கள், அவங்களுடைய முன்னேற்றம், அவங்களுடைய பிழைப்பு, அவங்களுடைய கௌரவம், அவங்களுடைய ராஜ்யபாரம், இதெல்லாம் நீங்கிட்டு போடக்கூடாது. அதுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன்னு நான் நினைக்கிறேன். எப்படி அப்போ மந்தை என்ன செய்யணும்? மந்தையை மேய்க்க முடியாது, தங்களே மேய்ச்சிக்கிட்டு இருக்கணும். அப்ப நம்ம என்னதான் செய்யறோம்? தங்களே மேய்க்கும் போது நாம பிழைப்புக்கு அடுத்த அலுவலில் சிக்கிறோம். அப்ப கர்த்தர் சொல்றாரு, என் மந்தையே கர்த்தராகி ஆண்டவர் சொல்கிறது என்னவென்றால், இதோ ஆட்டுக்கும் ஆட்டுக்கும் ஆட்டுக்கடாக்களுக்கும் வெள்ளாட்டுக்கடாக்களுக்கும் நியாயந்திருப்பேன். நீங்கள் நல்ல மேய்ச்சலை மேய்ந்து உங்கள் மேய்ச்சல்களில் மீதியானதை உங்கள் கால்களால் மிதிக்கலாமா? தெளிந்த தண்ணீரை கொடுத்து மீதியாயிருக்கிற உங்கள் கால்களால் குழப்பி போடலாமான்னு கேட்கிறார். அப்ப குழப்பி போடுறதுன்னா என்ன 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 அர்த்தம் பாருங்க. அப்படியானா இந்த ஆடுகளுக்கு, இந்த மேய்ப்பனுக்கு என்ன புத்தி இருக்கிறது? எவ்வளவு மேன்மையான புத்தி இருக்கிறது பாருங்க. அப்ப அவங்க அவங்களுக்காகவே வாழ்றாங்க, ஆடுகளை குறித்து கவலை இல்லை. ஆனா தேவன் எதிர்பார்க்கிறாரு, உன் காலில் மிதிக்கப்பட்டதை மேயவும் உன் காலில் குழப்பப்பட்டதை ஏன் ஆடு குடிக்கணுமோ என்று கேட்கிறார். இப்ப தேவன் அவங்களுக்காக யுத்தம் செய்கிறாரா? நிச்சயமாக. ஆனா அந்த மேய்ப்பனோ தன்னையே மேய்ச்சிக்கிட்டு இருந்தார். ஆகையால் நான் நியாயம் தீர்ப்பேன்னு சொல்றார். அவங்க என்ன செய்தாங்கன்னா, பலவீனமானவங்களை எல்லாம் 21ஆம் வசனத்துல புறம்பாக்கி சிதற பண்ணும்படி பக்கத்தினாலும் முன்னந்தொடையினாலும் தள்ளி கொம்புகளை கொண்டு முட்டிட்டாங்க. இப்ப பலவீனமான ஆடுகளுக்கு முன்னாடி இந்த மேய்ப்பர்கள் எப்படி நடக்கணும்? நல்லா நடக்கல. பலவீனப்படுத்தினாங்க, இடர பண்ணாங்க, அவங்கள கலக்கம் உண்டாக்கிட்டாங்க, கொம்புகளை கொண்டு முட்டி தொடையில தள்ளி போட்டாங்க. இப்ப இந்த மேய்ப்பர்கள் யாருக்காக விளைஞ்சிருக்காங்க? அவங்களுக்கு தான். அப்ப அந்த மாதிரி மேய்க்கிற மேய்ப்பர்கள் பெற்றோர் இருந்தா, அந்த மாதிரி இருக்கிற ஒரு செய்யற போதிக்கிற வார்த்தை மட்டும் போதுமா, செயலு வேணுமான்னு பார்த்தா அவங்க சிறந்த பெற்றோரா இல்லை.
அப்படியானா யோனத்தான் உடைய காரியத்தில் அவர் வந்து நீ ஆனாலும் ராஜ்யபானானாலும் ஈசாயின் மகன் இருக்கிற வரைக்கும் நிற்க முடியாதுன்னு சொன்னார். நம்ம அதையே கவனமாக வச்சுக்கிட்டு இருக்கோம். அது என்ன மக்கள் பார்க்க முடியலையா? எதை நம்ம உறுதியாக ஆக்க பார்க்கிறோம், எதை பிடிச்சிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு பார்க்கலையா? பார்க்கறது இல்லை, அவன் வெளிப்படையாக தானே சொல்றாரு. நீயானாலும் பூமியின் உயிரோடு இருக்கும் காலம் அளவும் நீயானாலும் ராஜ்யபாரமானாலும் ஈசாயின் மகன் பூமியில உயிரோடு வரைக்கும் நிலைக்கப்பட முடியாதுன்னு என்ன செய்யணும்? துரத்தணும், அவ்வளவுதானே. அவன் கிடைத்தது எவ்வளவு ஆசீர்வாதம் என்று அந்த சவுல் உணராமல் போனது பரிதாபத்திற்குரிய காட்சி. அவர் எவ்வளவு காலம் அவர் ராஜ்யபாரம் நின்றது பாருங்கள். தேவன் அவனுக்காக யுத்தம் செய்வார். ஆனால் இந்த மாதிரி தங்களையே மேய்ச்சிக்கிட்டு இருக்க, தங்களுக்காக பாடுபடுகிற அந்த பெற்றோரை எப்படி பின்பற்றுவாங்க? அப்போ அவங்க அந்த ஆத்துமாக்களுக்காகவும் நம்முடைய ராஜ்யத்திலே நிந்தையை நீக்கின அந்த மகனுக்காகவும் அவங்க பரிதபிச்சு வேலை செய்யணும். அதுதான் மேன்மையான காரியம். இப்போ அப்படிப்பட்ட காரியம் இருந்தால் தான் சிறப்பான காரியமாக இருக்கும். அதே போல தான் நம்ம வாழ்க்கையிலே பெற்றோராகிய நாமும் ஒரு சிறந்த மாதிரியாகவும் ஒரு முன் உதாரணமாகவும் இயேசுவை போல ஊழியம் கொல்ல வராம ஊழியம் செய்யறதுக்காக இருக்கணும். இப்போ நம்ம ஞான நன்மைகளை விதைக்கிறோம், ஆனால் அதே நேரத்தில் விதைச்சிட்டு அந்த ஆத்துமாக்களை சிதறடிக்க பண்றோம். அப்போ என்ன சொல்றாரு, என்ன சொல்லுது? அவங்க உண்மையிலேயே அவங்க நலமா வேலை செஞ்சிருக்கலாம், ஆனாலும் பிற்பாடு தங்களையே அவங்க காப்பாத்திக்கிறதுக்கான வேலைகளை அவங்க செய்யறாங்க அப்படின்னு சொல்றார். அப்படிப்பட்ட பெற்றோரா நாமும் நிச்சயமாக இருக்கக்கூடாது. இப்ப ஏலி தன்னுடைய பிள்ளைகளை பாவத்தை களைவதை விரும்பினாரா? விரும்பலையே. நாம பாவத்தை களையிற பெற்றோரா இருக்கலாம், நல்லது. ஆனா அதே நேரத்தில் தனக்கென்று நாம வாழ்ந்துடக்கூடாது, அது மோசமான செயலை தரும். அப்போ அப்படிப்பட்ட காரியங்களை தேவன் எப்படி இருந்தாலும் நியாயத்தீர்ப்புல கொண்டு வர போறாரு. அப்போ நாமும் நம்முடைய பிள்ளைகளுக்கு முன்னாடி நல்ல ஒரு பெற்றோராக இருந்து ஒரு வேலையை செய்வது என்பது மேன்மையான காரியமாக இருக்கும். அதை நம்ம செய்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார்.